இது ETV Bharat Tamilnadu. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டைம்.
உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலம் 6,64,000 கோடிக்கான முதலீடுகள் ஈர்ப்பு. புதிய முதலீடுகள் மூலம் சுமார் 27 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என நிறைவு விழாவில் முதலமைச்சர் M.K.Stalin தகவல். திட்டமிட்டபடி நாளை முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவிப்பு. 6 அம்ச கோரிக்கைகள் தொடர்பான முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் முடிவு. போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாலும் திட்டமிட்டபடி பொங்கல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. அரசியல் காரணங்களுக்காக நடத்தப்படும் வேலை நிறுத்த போராட்டத்தில் போக்குவரத்து ஊழியர்கள் ஈடுபட வேண்டாம் என அமைச்சர் சிவசங்கர் வலியுறுத்தல். சமூக வலைதளங்களில் அமைச்சர்கள் பதிவிட்ட கருத்துக்கள் அரசின் கருத்துக்கள் அல்ல. பிரதமர் மோடி குறித்து மாலத்தீவு அமைச்சர்களின் சர்ச்சை கருத்து தொடர்பாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகம் விளக்கம். சொத்து குவிப்பு வழக்குகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களின் வழக்குகள் மறு ஆய்வு. பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் தினந்தோறும் விசாரணை நடைபெறும் என சென்னை உயர்நீதிமன்றம் தகவல். பில்கிஸ் பானு வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டதை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம். பில்கிஸ் பானு வழக்கின் குற்றவாளிகள் விவகாரத்தில் நிவாரணங்களை வழங்க குஜராத் அரசுக்கு அதிகாரமில்லை என கருத்து. வங்கதேசத்தில் 5வது முறையாக பிரதமராகிறார் ஷேக் ஹசீனா. கோபால்கஞ்ச் தொகுதியில் தொடர்ந்து 8வது முறையாக வெற்றி பெற்று சாதனை படைத்தார். முரசொலி அறக்கட்டளை நிலப்பிரச்சினை தொடர்பான வழக்கில் நாளை மறுநாள் தீர்ப்பு. அரசு தரப்பு வாதங்களை கேட்ட பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் தகவல். தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை தொடரும். தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தகவல். கால்கோள் விழாவுடன் தொடங்கியது மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான பணி. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விளையாட்டு அரங்கம் திறப்புக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என அமைச்சர் மூர்த்தி தகவல். மகளிர் உரிமை தொகை பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வழங்குவதாக புகார். ஈரோடு கிருஷ்ணம்பாளையத்தில் ரேஷன் கடையை முற்றுகையிட்ட பெண்கள் ஊழியர்களுடன் வாக்குவாதம். ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெறும் வீரருக்கு முதல் பரிசாக டிராக்டர் வழங்க வேண்டும். 15 லட்சம் ரூபாய்க்கு டிராக்டர் வாங்கி கொடுத்தால் அதன் மூலம் வாழ்வாதாரம் கிடைக்கும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கருத்து.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் ETV Bharat தமிழ்நாடுடன்.